पुण्यानो, तुमच्या सगळ्यांचा बाप आला.
ராசிகளுக்கான குணங்கள். இப்போ நம்ம பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா நான்கு பேர் வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா நான்கு பேர்களும் ஒரே விதமான சமையல்களை விரும்புவதில்லை. ஒருத்தர் இட்லி ரொம்ப பிடிச்சது அப்படின்னா ஒருத்தருக்கு தோசை ரொம்ப பிடிச்சிருக்கும், ஒருத்தருக்கு ஊத்தாப்பம் ரொம்ப பிடிச்சிருக்கும். மாவு ஒன்று தான், ஆனால் அது வரக்கூடிய விதங்கள் வேறு. அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர் நம்ம வந்து பன்னிரெண்டு ராசி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களையும் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு விதமாக பிரிச்சிடலாம். பன்னிரெண்டு விதமாக பிரிச்சிடலாம். நம்மளுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பன்னிரெண்டு வீடுகளாக நாம் பிரிச்சிடலாம். நம்மளுடைய பிறந்த இடத்தை லக்கணம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நாம் பன்னிரெண்டாக நாம் வந்து பிரிக்கிறோம். இப்படி நாம் பிரிக்கையில் இப்படி நாம் பிரித்து பண்ணையில் அதே போல் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒரு தன்மைகள் இருக்குது, ஒவ்வொரு தன்மைகள் இருக்குது. இன்னும் உங்களுக்கு ரொம்ப புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா சில இடங்களில் இப்போ நம்ம உலகங்கிறது ஒன்று தாங்க, உலகங்கிறது ஒன்று தான். ஆனால் எல்லா இடத்திலும் எல்லா பயிர்களும் பயிரிட முடியுமா? முடியவே முடியாது. நெல் விளையிற இடத்துல தான் நெல் விளையும், கரும்பு விளையிற இடத்துல தான் கரும்பு விளையும், வாழை விளையிற இடத்துல தான் வாழை விளையும். இதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கங்கள் அங்கே அதிகமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கங்கள் அதிகமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அந்த ஆதிக்கம் இருந்தால் நமக்கு என்ன விதமான குணங்களை வெளிப்படுத்தும், என்ன விதமான செயல்களை வெளிப்படுத்தும். அதுக்கடுத்து நாம் பார்க்கக்கூடியது துளாராசி. இந்த துளாராசி துளாராசிக்காரங்க எப்பயுமே அப்படின்னா ஒருத்தரை பார்த்த உடனே எடை போடுவாங்க. இவர் இப்படித்தான், இவர் இப்படியான விஷயங்களை தான் இருப்பார், இப்படி என்பதில் கவனம் செலுத்தக்கூடியவர்கள். இப்படி என்ற விஷயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த கேரக்டர் இப்படி, இவங்களுடைய கேரக்டர் விஷயம் இப்படி அப்படிங்கிற விஷயத்தில் வந்து இவங்க சரியான விஷயத்தை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய வந்து வியாபாரிகள் வந்து இந்த ராசிக்காரங்களாக இருப்பாங்க. நிறைய வியாபாரம் செய்யக்கூடியவங்க, நிறைய அந்த தராசு மாதிரி எடை போட்டு பார்க்கக்கூடியவங்க, எடை வச்சு பேசக்கூடியவங்க இந்த விஷயங்கள் இருப்பாங்க. விருச்சக ராசி.